வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. சமீபத்தில் ஒரு சொற்பொழிவு பெரிய சிக்கலை உண்டு பண்ணிவிட்டது. அது ஒரு அரசு பள்ளியில் தன்னம்பிக்கை பேச்சு அப்படிங்கிற தலைப்பில் மூட நம்பிக்கையை பேசி சென்றதால் அந்த விளைவு, அதில் நிறைய கருத்துக்கள் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல கருத்துக்கள் நிலவுகிறது. சொல்லவே வேண்டியதில்லை, ஊடகங்களில் அது பெரிய அளவில் காட்டப்பட்டது. அவர் பேசியது நிறைய செய்திகள் மூட நம்பிக்கையை வளர்ப்பதாக இருந்தது. இந்த ஜென்மத்தில் செய்கிற செயல்பாடுகள் அடுத்த ஜென்மத்திலையும் பாதிக்கும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. இந்த தலைப்பை பற்றி ஐயன் திருவள்ளுவரும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். இப்போ மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு தலைவர் கலைஞர் அந்த ஊனமுற்றோருக்கு அருமையான ஒரு மாற்று பெயரை வைத்தார். அவர்களையும் தன்னம்பிக்கை ஊட்டினார். அது போற்றுதலுக்குரியது. அப்படி இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த முடவர்கள், ஊனமுற்றவர்கள், இவர்கள்லாம் ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா, அவர்கள் முன்வினை பயன், போன ஜென்மத்தில் அவங்களாம் பாவம் செஞ்சுருக்கிறாங்க, அதனால தான் இப்படி இருக்கிறாங்க இப்படின்னு அவர்கள் மனம் புண்படும்படியாக பேசுவது தவறல்லவா? அப்படி பேசியதால் வந்த வினை. அது மட்டுமல்ல, குறிப்பிட்ட இந்த மதத்தில் ஏராளமான மந்திரங்கள்லாம் இருக்குது. அதை பின்னாடி வந்தவங்க எல்லாம் அழிச்சு விட்டாங்க. அதில் ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு மந்திரத்தை சொன்னால் எல்லாமே எரிந்து போகும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகின்ற எல்லாமே அறிவியல். காலையில் எந்திரிக்கிறது அலாரம் வச்சு எந்திரிக்கிறோம், எப்படி? அது அறிவியல். முன்னாடிலாம் ட்ரிங் ட்ரிங்னு அடிக்கிற பெரிய ஒரு வாட்சை வச்சுக்கிட்டு அதுக்கு அலாரம் டைமிங்னு தனியாக இருக்கும், அதை வச்சுக்கிட்டு இருப்போம். இன்றைக்கு நம்முடைய அலைபேசியிலேயே அனைத்து செயல்பாடுகளும் இருக்குது. இது என்ன, எந்த கடவுள் இதை படைத்தார், செயல்படுத்தினார். எல்லாமே அறிவியல். நாம் நாள்தோறும் ஓட்டுகிற வாகனம், பணி செய்வது என்னது, கணினி, கம்ப்யூட்டர் எல்லாமே இன்றைக்கி கணினி மூலமாக, ஆப்பு, செயலி மூலமாக எல்லாமே நடக்குது. ஏகப்பட்ட வேலைகள் நடக்குது. உலகம் பறந்து விரிந்த உலகம் ஒரு சிறிய கையடக்க கணினியில் செயல்படுத்த முடியுது, பார்க்க முடியுது, இயக்க முடியுது. எவ்வளவு ஒரு அறிவியல் அற்புதம். இந்த காலத்தில் போயிட்டு மூட நம்பிக்கை பேச்சு அப்படி பேசுவது பொது வெளியில் யாராச்சும் கேட்டால் ஏன்னு ஏன் கேட்டால் நீ பேசிக்கிட்டு போ. ஒரு மாணவர்கள் மத்தியில் அங்கே வந்து நம்ம அறிவை வளர்க்கணும். அதுதான் வந்து அதற்காக தான் பள்ளிக்கூடம் போகிறது. அதற்காகத்தான் வந்து ஏகப்பட்ட செலவுகளை செஞ்சு பிள்ளைங்களுக்கு இலவச பாட புத்தகம், இலவச பயணம், பேருந்து பயணம், இலவச சைக்கிள், மிதிவண்டி, மதிய உணவு இப்படிலாம் கொடுத்து நம்ம அறிவை வளர்ப்பதற்காக பாடுபடுகின்றோம். அந்த இடத்துல போயிட்டு முற்பிறவி, பிற்பிறவி, அந்த ஜென்மம் இந்த ஜென்மம் இப்படி பேசுவது அது தவறல்லவா? இதை வந்து சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். 7 ஜென்மங்கள் எவை அப்படிங்கிறது தான் தலைப்பு. அப்படி 7 ஜென்மங்கள்லாம் வந்து இருக்குதா? ஐயன் திருவள்ளுவரே நிறைய குறள்களில் சொல்லியிருக்கிறார். அதிகாரம் 7 மக்கட்பேறு, குறள் எண் வந்து 62. எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். 7 பிறப்புலையும் வந்து உங்களுக்கு தீமைகள் வராதுங்க. பழிக்கு அஞ்சக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைகளை பெற்று வளர்த்தால் உங்களுக்கு 7 பிறவிகளையும் வந்து துன்பம் வராது, மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது மாதிரி நிறைய குறள்களில் பயன்படுத்துகிறார். அடக்கமுடைமை அதிகாரத்தில் ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் எழுமையும் ஏமா புடைத்து. நீங்கள் ஒரு பிறவியில் ஆமையைப் போல அடக்க ஒடுக்கமாக, எல்லாத்துக்குமே அடங்கி போகணும்னு கிடையாது, நிறைய விஷயங்கள் செயல்திகளை தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஆடக்கூடாது, அடக்கமாக இருக்கணும்.
நிறைகுடம் தழும்பாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி அடக்கமாக இருக்கணும். அப்படி இருந்தால் 7 பிறப்புலையும் உங்களுக்கு சிறப்பு உண்டாகும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஆக ஒரு அறிவுரை சொல்கிறார். கல்வி அதிகாரத்தில் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில் நீங்கள் பெற்ற கல்வி அது உங்களுக்கு 7 பிறவியிலையும் பெருமையை தரும். கல்வி கற்கணுங்க, படிக்கணுங்க, நிறைய படிக்கணும். எல்லோரையும் படிக்க வைக்கிறது தான் நாமெல்லாம் பாடுபடுறோம், அரசாங்கம் பாடுபடுது, எல்லோரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி படித்தால் அந்த கல்வி இந்த பிறவியில் மட்டுமல்ல 7 பிறவியிலையும் உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மாதிரி நிறைய சொல்கிறார். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். 54வது அதிகாரம் பொச்சாவாமை, அதில் 538வது குறளில் இப்படி சொல்கிறாரு. மற்றவர்கள்லாம் போற்றி சொன்னதை நல்ல செயல்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அப்படி இல்லாமல் ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் மனம் போக்கில் போன போக்கில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 7 பிறப்பிலையும் சிக்கல் தான் வரும், தொல்லை தான் வரும். அதோடு நட்பு அதிகாரத்தில் எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு. நமக்கு எப்போ ஒரு துன்பம் வருகிறதோ அந்த நேரத்தில் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உதவி செய்கிறாங்க பாருங்கள். அந்த உதவியை, அந்த நட்பினை 7 பிறவியிலையும் எண்ணி பார்ப்பாங்க, போற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக 7 பிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறார். அவர் சொல்கிற 7 பிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பிள்ளை, குழந்தை, குமரன், காளை, முதியன், பெருமுதியன். அதுபோல் ஆண் குழந்தைங்களுக்கு. பெண்களுக்கு பிள்ளை, குழந்தை, குமரி, கன்னி, முதியை, பெருமுதியை, இப்படி ஒரு பிறவியிலேயே இதுபோல் பல நிலைகளை, 7 நிலைகள் இருக்குது அப்படின்னு வள்ளலார் அவருடைய ஒரு கருத்தை சொல்கிறார். அதுவும் ஓரளவுக்கு சிந்திக்கத்தக்கதாகவும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் இருக்கிறது. ஆக நாம் செய்கின்ற செயல்கள் நம்மை நல்வழிப்படுத்தும். தீய செயல்கள் செய்தால் தீய வழியில் கொண்டு போய் விட்டுரும். இது உலக இயற்கை. அதுக்கு தான் சொல்கிறது எண்ணம் போல வாழ்க்கை. நம்முடைய எண்ணங்களை நாம் எப்பொழுதும் உயர்வாக வைத்துக்கொள்ள வேண்டும். உள்ளியது உள்ளல் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறார். ஆக நம்முடைய எண்ணங்களை எப்பொழுதுமே உயர்வாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொண்டால் 7 பிறப்பிலும் நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். மற்றபடி அடுத்த ஜென்மம், போன ஜென்மம் அப்படிங்கிறதெல்லாம் கட்டுக்கதை. அடுத்த பிறவி அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொன்னால் ஐயன் திருவள்ளுவர் போன்ற புலவர்கள் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. எப்பொழுதுமே கவிஞர்கள் அப்படி ஒரு மிகைப்படுத்தி தான் சொல்லுவாங்க, போற்றி சொல்லுவாங்க. அதனால் நீ தவறு செய்யாத, நல்லவனாக வாழு, நல்ல எண்ணங்களோடு நீ வாழ்ந்தால் இந்த பிறவியில் மட்டுமல்ல அடுத்தடுத்த பிறவியில் கூட நீங்கள் நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறது. அதற்காக அடுத்தடுத்த பிறவிகள்லாம் இருக்குது. இந்த பிறவியில் நீ மனுஷனாக பிறந்திருக்கிற, அடுத்த பிறவியில் நீ என்னவாக பிறக்க போறியே தெரில அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒன்று இருந்தால் அடுத்த பிறவியிலையும் நான் நானாக இருக்க விரும்புகிறேன். இந்த பிறவியில் என்னால் செய்ய முடியாததை, சாதிக்க முடியாததை அடுத்த பிறவியிலாவது நான் செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படி தான் நினைப்பேமே ஒழிய வேறு வேறு அடுத்த பிறவியில் வேறு விலங்குகளாக அப்படி பிறப்பேன் அப்படிங்கலாம் அதெல்லாம் கற்பனைகள் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். எப்பொழுதுமே அறிவு தான் ஒரு மனிதனுக்கு பெருமையை உண்டாக்கும். அதை விட்டுட்டு மூட நம்பிக்கையை பரப்பி ஒரு மக்களை மத ரீதியாக அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். அது எந்த மதத்திலையாக இருந்தாலும் சரி.
இப்போவும் நம்ம பார்க்குறோம், அரசு உதவி பெறும் பள்ளிகள் அந்தந்த மதத்தினரில் வந்து மதத்தினர் மதம் சார்ந்த அமைப்புகள்லாம் நடத்துகிறாங்க, பொதுச்சேவை செய்கிறாங்க. அதுலெலாம் வந்து கொஞ்சம் ஆன்மீக சொற்பொழிவுலாம் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் கல்வி நிறுவனங்களில் மூட நம்பிக்கை பிரச்சாரங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அறிவியல் கண்டுபிடிப்புகளை, அறிவியல் செயல்பாடுகளை அதை ஊக்குவிக்க வேண்டும். அதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்குது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருக்கும், சிந்தனையை தூண்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நீங்கள் Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.